பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய அடைமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் நமக்கு நாட்கள் நெருங்கியாச்சு. எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்க தான் போகிறோம். வெயில் என்னங்க இவ்வளவு பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருக்கு, நீங்க மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இன்றைக்கும் ஒரு சில இடத்துல பரவலாக மழை வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வரும் நாட்களிலும் ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா கனமழைங்கிறது பெரும்பாலும் எதிர்பார்க்க முடியும். அது எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழைக்கான தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோங்க. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டீங்க அப்படின்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரியாம போயிடும். அதனால கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க போகுது. ஏன்னா கடந்த கடைசியாக மே மாத இறுதியில தான் நமக்கு மழை பதிவாச்சு. அதுக்கப்புறம் பெரிதளவுல மழை எதுவும் தமிழ்நாட்டுல பதிவாகாம இருக்கு. அந்த பதிவாகாத இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நிறைய இடத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கு. பகல் நேரங்கள்ல வெளியே செல்ல முடியாத அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. அதுவும் கிட்டத்தட்ட குறிப்பா நம்ம வட தமிழ்நாட்டுல அதிக அளவில் நமக்கு வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறது. முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிறதுனால நிறைய அசௌகரியங்கள் ஏற்பட்டு வருது. பகல் நேரங்கள் அனல் காற்று மிக மோசமாகியிருக்கு. கடந்த மே மாதமே பரவாயில்ல போல, ஜூன்ல என்னங்க இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு கேட்கிற அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் தீவிரமாகி இருக்கிறது இந்த ஜூன் மாதத்துல. கவலைப்படாதீங்க, இந்த வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்து போயிடாதீங்க. கனமழை பொறுத்தவரை வெறும் கனமழை இல்ல, சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். சரிங்க, எந்த தேதியில இருந்துங்க இந்த மழை வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்ப இன்னைக்கெல்லாம் மழை வராதா அப்படின்னா இன்னைக்கு மழை வரும் பகுதியாக ஒதுக்கி மட்டும் சில மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு போயிடும். அதுவும் மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். பெரிதளவுல மிக கனமழை கனமழை அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் நம்ம டேட் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்கள், இந்த பல்வேறு மாவட்டங்கள் என்னென்ன எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதுக்கான பட்டியல் இப்ப நம்ம போட்டுருவோம். அதனால கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கனமழை கண்டிப்பாக ஆரம்பிக்கும். எந்த தேதி வரை இந்த கனமழை பெய்யும்ங்கிறதையும் நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க.
ஜூன் பதினைந்தாம் தேதி வரை, ஜூன் ஒன்பதுல ஆரம்பிச்சு பதினஞ்சு தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அதனால ஜூன் ஒன்பதே வந்து எல்லா இடங்களுக்கும் மழை வந்துடணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கும் நமக்கு மழை வரும். ஜூன் ஒன்பதாம் தேதி பெய்யாத பகுதிக்கு ஜூன் பத்தாம் தேதி, ஜூன் பத்தாம் தேதி பெய்யாத பகுதிக்கு ஜூன் பதினொன்றாம் தேதியில கண்டிப்பாக மழை வரும். எது எப்படியோ ஜூன் ஒன்பதுல இருந்து பதினஞ்சுக்குள்ள கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தமிழ்நாட்டுல மழை பொழிவு கண்டிப்பாக பதிவாகி இருக்கும். அது எங்க நூறு சதவீதம் இல்லாம வெறும் எழுபது சதவீதம் தான் நமக்கு மழை வருமான்னு கேட்டா ஆமாங்க, ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். ஏன்னா இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல சீராக உயர்ந்திருக்கிறது. அதுவும் இல்லாம நமக்கு வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் பலரும் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா நம்ம சொல்றோம். அதனால ஜூன் பதினைந்து வரைக்கும் நீங்க மழை வாய்ப்பை தொடர்ந்து எதிர்பாருங்க. ஒன்பதுல இருந்து பதினைந்துக்குள்ள கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள்ல மழை இருக்கும். அது எந்தெந்த மாவட்டங்களுங்கிறதை இப்ப நம்ம பார்த்துடலாம். பெரும்பாலும் வட தமிழகத்திலேயே அதிக மழை பொறுத்தவரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழ்நாடு குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி என வட தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே போல வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். காற்றும் இருக்கு, அதே மாதிரி மழையும் இருக்கு, தப்பிக்கவே முடியாது. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப நாள் இல்லைங்க, மழை கிட்ட நெருங்கியாச்சு. அதனால பகல்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. சீக்கிரத்திலேயே உங்க மாவட்டத்துல மழை வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால பெரும்பாலும் வட தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக அளவு மழை வாய்ப்பு வந்து காத்திருக்கிறது. பெரும்பாலும் எல்லா பகுதிகளிலும் கனமழையாக தான் இருக்கவும் போகிறது. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சியில எப்படிங்க எங்களுக்கெல்லாம் வந்து அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் வருமா அப்படிலாம் சில பேர் கேட்குறீங்க. குறிப்பா கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்தெல்லாம் கேட்டிருந்தீங்க ரெட் அலர்ட்லாம் வருமா அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில கிடையாது, பயப்படாதீங்க. மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி கனமழை வரை பதிவாகும். நீலகிரி ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும் அதிகபட்சமாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் வரும் நாட்கள்ல. ஆகவே நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் உறுதியாக கனமழை இருக்கு. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மூணு மாவட்டமும் மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும், லேசானதுல இருந்து மிதமான மழை மேற்கு பகுதிகளில் மட்டும் தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரியில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்க வந்து கனமழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைவு, மிதமான மழை மட்டும் நமக்கு வந்து பதிவாகும்.
ஏன்னா ஒரு சில இடத்துல ரெண்டு சென்டிமீட்டர் மழை அல்லது மூணு சென்டிமீட்டர் மழை வந்தாலே அது கனமழைன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அது கனமழை கிடையாது. ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டருங்கிறது மிதமான மழை தான். கனமழைங்கிறது வந்து ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து எட்டு சென்டிமீட்டர் அல்லது ஒன்பது சென்டிமீட்டராவது அதுக்குள்ளாவது நமக்கு வந்து பதிவாகணும். ஆனா தேனி தென்காசி பொறுத்த வரைக்கும் இரண்டு அல்லது மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் நாட்கள் எதிர்பார்க்கப்படுது. அதுவும் குறி பகுதியாக தான் இருக்கும், மாவட்டம் முழுவதும் அல்ல. கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலத்துல மழை கிடைக்கும். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் கனமழை தான். பெரிதளவுல ஆபத்து சொல்ற அளவுக்கு அல்லது மிக கனமழை, அதீத கனமழை, அதி கனமழை மே மாதத்துல வந்த மாதிரி மழை இப்போ கிடையாது மேற்கு தொடர்ச்சியில. அடுத்ததா நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பல இடங்கள்ல பதிவாகிறோம். ஓரிரு இடங்கள்ல மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஜூன் ஒன்பதுல இருந்து பதினஞ்சுக்குள்ள டெல்டா மாவட்டங்களிலும் மழை பகுதியாக மிதமானதுல இருந்து கனமழையானது பதிவாகும். வட தமிழ்நாட்டுல கனமழை உறுதியாகி இருக்கு. டெல்டாவில வந்து சில இடத்துல பார்த்தா லேசானதுல இருந்து மிதமான மழை, சில இடத்துல பார்த்தால் மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் ஜூன் ஒன்பது முதல் பதினைந்து ஆகிய தேதிகளுக்குள்ள பதிவாகக்கூடும். இன்றைக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொடர்ந்து நம்ம எல்லா இடங்களுமே தமிழ்நாடு முழுவதும் பரவலாக எல்லா பகுதிகளுக்குமே இந்த ஜூன் இரண்டாவது வாரம் ஒரு மழை தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை இல்லாம ஒரு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு நிச்சயம் மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆகவே தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழை எதிர்பாருங்க. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் ஜூன் ஒன்பது முதல் பதினைந்து வரை பரவலாக மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.